பதஞ்சலியின் யோக ரகசியங்கள் சாதாரண பாகம். அதில் கர்மயோகம் ஒன்று. கர்மயோகம் என்றால் என்ன? அதை கர்மயோகத்தை மிக எளிமையான சொற்களை சொல்ல வேண்டும் என்றால், மனிதனை மனிதன் நேசிப்பதும் அவனுக்கு சேவை செய்வதும் தான். சக மனிதர்களுக்கு அன்பையும் உழைப்பையும் கொடுத்து கொண்டே இருப்பது இறைவனுக்கு செய்யும் சேவையாக பரிணாமம் பெறுகிறது. அதாவது நம்ம மரங்கள் எடுத்துக்கொண்டால் அவை நமக்கு நிழலையும் காய்களையும் பழங்களையும் பூக்களையும் தனக்கென வைத்து கொள்ளாமல் கொடுத்து கொண்டே இருக்கின்றன. அருவி நீர் பாராபட்சம் பார்க்காமல் மனிதர்கள், பறவைகள், விலங்குகள் என்று எல்லோருடைய தாகத்தையும் தீர்க்கிறது. சந்தன மரம் அதை கோடாரி கொண்டு வெட்டுபவனுக்கும் நல்ல வாசனை தருகிறது. பசுக்கள் கள்ளத்தனம் இல்லாமல் பாலை கொடுத்து விடுகின்றன. இவையே நமக்கு சேவை போதிக்கும் ஆசிரியர்கள். இது போல மனித குலத்துக்கு தன்னால் முடிந்த சேவையை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்பவன் தான் கர்மயோகி ஆவான். கர்மயோகத்தின் மூன்று பகுதிகளாக இருப்பவை தவம், சாஸ்திரங்களை படித்து அறிந்து கொள்வது, கர்ம பலன்களுக்கு ஆசை வைக்காமல் அவற்றை பகவானுக்கு அர்ப்பணிப்பது. தவம் என்றால் என்ன என்றால், நமது உடலாகிய மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களுமே விரைந்து செல்லும் குதிரைகள். அந்த குதிரைகளை செலுத்தும் சாரதியே தான் புத்தி. அவன் பிடித்து கொண்டிருக்கும் கடிவாளமே நமது மனம். இந்த உடலாகிய தேரில் ஆன்மாவாகிய அரசன் வீற்றிருக்கின்றான். குதிரைகள் கட்டுக்கடங்காமல் ஓடினால் என்னவாகும்? உடலாகிய தேர் சிதையும். அது போலவே ஐம்புலன்களும் தறிக்கட்டு அதன் அதன் வேட்கையை தீர்த்து கொள்ள அலைந்தால் புத்தியான சாரதினால் அவற்றை அடக்க முடியாமல் போகும் நிலை ஏற்படும். அப்போது மனமாகிய கடிவாளத்தை உபயோகப்படுத்தி அவற்றை அடக்க வேண்டும். ஐம்புலன்களை அதன் வழியே ஓட விடாமல் மனமாகிய கடிவாளத்தின் துணை கொண்டு புத்தியினால் அடக்கி உடலாகிய தேரை ஒழுங்கான தவத்தில் ஈடுபடுத்தி ஆன்மாவாகிய தலைவனை இறைவனுடன் சேர்ப்பதே தவம். ஆனால் நாம் அப்படியா இருக்கின்றோம்? கண்ணில் பட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட ஆசை கொள்கின்றோம். வசதியாக படுக்கவும் தூங்கவும் விரும்புகிறோம். உடல் இன்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிறோம். அதனால் உடலின் அடிமையாக கிடந்து உழல்கிறோம். வீணாகும் வாழ்க்கை. மிக உயர்ந்த நிலையில் இருந்த மகான்கள் கூட உலகத்திற்கு ஏங்கி, உடல் சுகத்திற்கு ஏங்கி காலத்தை வீணாக்கி விட்டதாக பாடி வருந்திருக்கிறார்கள். அப்பர் சுவாமிகள் பாடிய ஒரு பாடல். பாலனாய் கழித்த நாளும் பனிமலர கோதை மாந்தர்த்தம் மேலனாய் கழித்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழித்த நாளும் குறிக்கோள் இல்லாத கெட்டே சேலலாம் பழனவேலி திருக்கொண்டி சரத்துள்ளானே. அதாவது குழந்தை பருவத்தில் எதையும் அறியாமல் காலம் வீணாகி விட்டது. வாலிப பருவத்தில் காதல் விளையாட்டுகளின் மனமும் உடலும் மிக அழுத்தியதால் பல வருடங்கள் வீணாகிவிட்டன. வயதான பிறகு நோய் வந்து விட்டது, முதுமை தள்ளாட வைக்கிறது. இப்போது கடவுளை நினைப்பதோ யோக பயிற்சிகள் செய்வதோ முடியாது. ஆக இப்போது காலம் வீணாகிறது. எனவே இறைவனை அடைவதே குறிக்கோள் என்பதை வைத்துக் கொண்டு பாடுபட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார் துறவி வேந்தர். எனவே எந்த வயதினரும் தம் தவறுகளுக்காக வருந்தி திருந்தினால் நிச்சயம் இறைவனால் மன்னிக்கப்படுவார்கள் என்பது உண்மை. காலங்காலமாக சௌகரியங்களை அனுபவித்து பழகிவிட்டதால் அவைகளை விட முடியாமல் கிடைக்காத போது மனம் ஏங்கி தவிக்கிறது. எப்பாடுபட்டாவது அதை அடைவதற்கு முயற்சி செய்கிறோம். என் பிள்ளை ஏசி இல்லாவிட்டால் தூங்க மாட்டான் என்று சொல்வதை நாம் கேட்டிருக்கலாம். என் கணவர் கரிசோறு இல்லாமல் எதையும் சாப்பிட மாட்டார் என்று சில பெண்கள் பெருமையாக பேசுவார்கள். இவர்களெல்லாம் புலன்களின் அடிமைகள். அவைகள் இவர்களை ஆட்டி வைக்கின்றன. அதன் இழுப்புக்கு ஏற்ப ஆடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தவம் எப்படி வரும்? இந்த மனக்கட்டுப்பாடு வர வேண்டும் என்பதற்காக தான் தற்போது சபரிமலைக்கு மாலை போட்டுக் கொள்கிறார்கள். 40 நாட்களாவது அவர்கள் குடிக்காமல் மாமிசம் சாப்பிடாமல் இருக்கட்டும் என்று வீட்டில் உள்ளவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் மனத்தில் உடல் இன்பங்களையே நினைத்து கொண்டு வெளியே காவி வேடம் போடுவதில் எந்த பயனும் இல்லை. அதாவது இறந்த பிறகு விரதத்தை முடித்த பக்தை நோன்பு நோற்பதும் விரதம் இருப்பதும் போன்றவற்றை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி எளிமையான முறையில் துறவிகள் மட்டுமல்ல சம்சாரத்தில் இருப்பவர்களும் மன உறுதி பெறுவதற்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு இறைவன் சில சலுகைகளையும் அளிக்கின்றான். விரதத்தை முடிக்காமல் இறந்து போன பக்தை ஒருத்தி உடலோடு மீண்டு வந்து விரதத்தை முடித்த மெந்தையும் நடந்துள்ளது. அந்த கதையை நாம் பார்ப்போம். மகாராஷ்டிரத்துல லலிதாபாய் என்ற பெண் மிகவும் பக்தி சிரத்தையோடு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சத்யநாராயண விரதத்தை கடைபிடித்து வந்தாள். ஒரு விரதத்தன்று அவள் இறந்து போனாள். விரதத்தை முடிக்காமல் இறந்து போன அந்த பெண் அன்று இரவு தனது தம்பியின் எதிரே தோன்றினாள். தம்பி, நான் விரதத்தை முடிக்காமல் போய்விட்டேன். ஆகவே ஒரு குவளை தேநீர் தயாரித்து கொடு, நான் விரதத்தை முடித்துக் கொள்கிறேன் என்றாள். அவளது சகோதரன் இறந்து போன தன் அக்கா அன்று இரவே மனித வடிவத்தில் தோன்றியதைக் கண்டு அதிசயமடைந்தார். தன் கையையும் கிள்ளி பார்த்து கொண்டார். காண்பது கனவல்ல, நிஜம் என்பதை உணர்ந்தார். பயப்படாமல் தன் அக்காவின் கையை பிடித்து அழைத்து கட்டிலில் உட்கார வைத்தார். பிறகு தன் பதற்றத்தை அடக்கிக் கொண்டு தேநீர் தயாரிக்க ஆரம்பித்தார். பால் எங்கே இருக்கிறது என்பது அவருக்கு தெரியவில்லை. லலிதாபாயே பால் வைத்திருந்த இடத்தையும் தம்பிக்கு கூறினார். அவர் ஒரு வழியாக தேநீர் தயாரித்து அதை அக்காவுக்கு கொடுப்பதற்கு எடுத்து வந்த போது, தம்பி, அந்த தேநீரை நீயே குடி, அதுவே நான் குடித்த மாதிரி தான், அப்போதுதான் என் விரதம் நல்ல விதமாக முடியும் என்றார் லலிதாபாய். அக்காவின் வார்த்தை கேட்டு தம்பி அந்த தேநீரை குடிக்க ஆரம்பித்தார். அடுத்த நொடியில் லலிதாவின் உருவம் காற்றில் கரைந்து மறைந்து விட்டது. கர்மயோகம் வந்து முற்றும் போது ஞான யோகம் கைகூடும். ஞான யோகம் பக்தி யோகத்திடம் ஒருவனை கொண்டு செல்லும். இறைவன் பெயரை கேட்டதும் உள்ள முருகி கண்களில் கண்ணீர் வரக்கூடிய பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையான ஆழ்ந்த பக்தியே இறைவனுடன் நம்மை இணைக்கும். எப்படிப்பட்ட யோக பயிற்சிகள் விரதங்கள் மேற்கொண்டாலும் அவற்றை ஈஸ்வரனிடம் உண்மையான அன்போடு அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது அது முழுமையான பலனை கொடுக்கும். திருச்சிற்றம்பலம்.